Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச Egg fried rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம T N Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அகலமான கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணால் பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரைட் ரைஸ்க்கு எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு தான் நம்ம சேர்க்கணும். இப்போது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை வந்து நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் வந்து லைட்டாக மட்டும் வதக்கிக்கலாம். எப்போவுமே வெஜ் ரைஸ் செய்யும்போது எல்லாமே ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வதக்க போகிறோம். சிம்மில் வச்சிங்கன்னா காய்கறி வெந்துடும், அதே மாதிரி டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இது கூடவே கேரட் பீன்ஸ், அதுக்கப்புறமா கேபேஜ், அதுக்கப்புறமா கேப்சிகம் எடுத்திருக்கேன். இப்போது கேரட் பீன்ஸை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். ஏன்னா கோஸ் வந்து வேகமாக வதங்கிரும். அதனால் ஃபஸ்ட்டு கேரட் பீன்ஸை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போது நாம் கட் பண்ணி வச்சுருக்க கேபேஜை வந்து சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேபேஜ் வந்து உங்களுக்கு சின்னதாக கட் பண்ணால் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது சென்டரில் ஒரு ரெண்டு முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முட்டை வந்து சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் முட்டையை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் மட்டும் கூட நீங்கள் போட்டு வெஜ் ரைஸ் வந்து செய்யலாம். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கேப்சிகம் வந்து சேர்த்துக்கலாம். கேப்சிகம் வந்து ஃபைனலாக சேர்க்கும் போது தான் டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது வெஜிடபிள் வந்து ஹாஃப் பாயில் மட்டும் ஆயிருக்கு. இந்த அளவில் இருந்தால் தான் இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இது கூட பாயில் பண்ணி வச்சுருக்க ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். ரைஸ் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து இந்த சோயா சாஸ் வந்து சேர்க்கும்போது ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட் வந்து இருக்கும். அதனால் நாம் சோயா சாஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம சேர்க்குறோம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச பெப்பர் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சாதத்தில் உப்பு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி சோயா சாஸ்லேயும் உப்பு இருக்கும், பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு ஃபைனலாக கலந்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்துக்கோங்க. டேஸ்டியான Fried Rice வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம T N Spicy சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.